வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ரவி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. ரவி பேரை வைத்தே நம்ம கண்டுபிடிக்கலாம், சூரியனுடைய பெயர். அப்போ சூரியனை வச்சு தான் இந்த கிரக காம்பினேஷன் வரும். இதனுடைய விதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10ஆம் பாவத்தில் லக்கணத்துக்கு 10இல் சூரியன் இருப்பது, அதே மாதிரி 10 குடையவன், அதாவது 10ஆம் வீட்டு அதிபதி யாரோ அவர் சனி பகவானுடன் 3ஆம் பாவத்தில் இருப்பது, இது ரெண்டு விதியும் பூர்த்தியானா தான் இந்த ரவி யோகம் அப்படிங்கிறது உருவாகும். அப்போ இங்கே லக்கணத்துக்கு துலா லக்னத்துக்கு 10 குடையவன் சந்திரன், 3ஆம் வீட்டில் சந்திரன் சனியோடு இருக்கார். இது பூர்த்தி ஆயிடுச்சு. லக்னத்துக்கு 10இல் சூரியன் இருக்கார். அப்போ ரவி யோகம் செயல்படும். இந்த யோகம் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே ஜாதகத்தில் லக்கணம் கெட்டிருந்தாலும் சூரியன் நல்லா இருக்குது, தந்தை நல்லா இருக்கார் அப்படின்னாவே அந்த வாரிசுகள்லாம் நல்லா இருக்கும், ஜாதகரும் நல்லா இருப்பார். அவருடைய ஜாதகத்தில் இந்த சூரியன் தான் வந்து ராஜகிரகம், 10ஆம் வீட்டில் திக்பலம் வாங்கும். அப்போ அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, இல்லை சொந்த தொழில் சொந்தமாக அந்த ஃபேமிலி பிஸ்னஸ்லாம் சில பேர்த்துக்கு இருக்கும். நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, சார் குடும்பத் தொழில், ஃபேமிலி பிஸ்னஸ்ஸு, குலத்தொழிலெலாம் பண்ணலாமா, நான் படித்து வெளியே வந்துட்டேன், இனி போய் பண்ணால் அது கரெக்டாக வருமா அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த ரவி யோகம் இருக்குது அப்படின்னாவே அது செயல்படும், தாராளமாக செய்யலாம். அப்போ 10இல் சூரியன் இருந்தாலே அது அந்த சிக்னிஃபைட்டர் 10ஆம் பாவம் கர்ம பாவத்துக்கு ஒரு யோகமான அமைப்பு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.